உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆளுமையான ஆதிக்க சக்தி படைத்தவரும் அருமையான சொல்வாக்கு பெற்றவரும் மிதமிஞ்சிய செல்வாக்கு பெற்றவரும் மற்றவர்களை கலங்கரை விளக்கமாய் விளங்கும் காவிய நாயகன் மக்களின் இதய நாயகன் சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, எங்கள் மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் மந்தன் என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் சின்ன பின்னமாக்கி துவைத்து காய போட்டு விட்டார். அந்த வகையில் நீங்கள் பல பலருடைய வாழ்க்கை சொல்லொன்னா துயருக்கு ஆளாகி கேலி குத்தாகி மற்றவர்களால் காரி துப்பும் மிக பெரும் கேவலமான வாழ்க்கை வாழும் சூழ்நிலை ஏற்பட்டு ஏற்பட்டது. மக்களுக்கே ஒளிகொடுக்கும் உலகநாயகன் சிம்மராசி. அந்த சிம்மராசி ஒளியநாயகனது இருள் கிரகம் பானுமைந்தர் பார்க்கும் பார்வையால் இரண்டரை வருட காலை உங்கள் வாழ்க்கை சுக்கு நூறாய் உடைந்து விட்டது. சகோதர சகோதரர்களே, எப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கெடுத்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையை இன்னும் கொடுப்பாரா, தடுப்பாரா, இல்லை வாழ்க்கையை எடுத்துக்கொள்வாரா என்று சொல்லும் பொழுது இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இன்னும் ஒரு வாரத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே உதயமாகிறது. உங்கள் வாழ்க்கையே ராஜயோக வாழ்க்கை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காணொலியை நீங்கள் உலகத்தில் எந்த மொழியிலிருந்து கேட்டாலும் கேட்டுக்கொண்டிருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையை பற்றி எள்ளளவும் கவலைப்பட வேண்டாம். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று நீங்கள் அஞ்சாமை உங்கள் வாழ்க்கையில் கடந்த வாழ்க்கையில் கசப்புகள், துயரங்கள், துக்கங்கள் அனைத்தும் வாரி இனிமேல் உங்கள் வாழ்க்கையே சிறுநடை போட்டு சிகரத்தில் ஏறு, என்று நீங்கள் சீர் நடை போட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய ராஜ மரியாதை மாலை மரியாதை கிடைக்கும் காலங்கள் இன்னும் ஒரு வாரத்துக்குள் மார்ச் இருபத்தி ஒன்பதிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஆரம்பமாகின்றது. சகோதர சகோதரர்களே, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை எட்டு திக்கும் கெடுத்த சனீஸ்வர பகவானே கெட்டவன் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற பொது விதிமுடி ஆறு கூடிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி அவர் எட்டாம் எட்டில் மறைவதுதான் சிறப்பு. இப்படி ஒரு சிறப்பு வருவது இனிமேல் நாற்பத்தி ஆறு வரும் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை வரும். சகோதர சகோதரர்களே, சிம்மத்தை உயிர்த்த சிங்கங்களே, நீங்கள் எதை பற்றி கவலைப்பட்டாமல் எதை பற்றி சிந்திக்காமல் இனிமேல் உங்கள் வாழ்க்கையை ஓடி ஓடி உழைக்கணும் என்று ஓடி ஓடி உழைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் புகழ் உலகின் உச்சத்திற்கு செல்ல போகின்றன. உங்கள் புகழை பார்த்து, உங்கள் செல்வாக்கை பார்த்து, உங்கள் சொல்வாக்கை பார்த்து உலகமே அதிர்ந்து போய் ஒரு முறை நிற்கப் போகிறது. சகோதர சகோதரர்களே, இது நிச்சயம் நடக்கும். ஏனெனில் அவர் உட்கார்ந்திருக்கும் வீடு சிம்மராசிக்கு பணபரம் சொல்லு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம். ஒரு மனிதனுக்கு எட்டாம் வீட்டில் கிரகங்கள் இருக்கும்போது அந்த புத்தி திசை நடக்கும்போது அவருக்கு எதிர்பாராத பணவரி, லாட்டரி யோகம், முதல் யோகம், பங்கு வர்த்தக யோகம், கிரிப்டோகரன்சி எதிர்பாராத மறைமுக வருமானம் கோடி கோடியாய் கொட்டக்கூடிய குபேர யோகத்தை இந்த சனியே உங்களுக்கு செய்ய போகின்றார். ஏனெனில் கெடுத்தவனே சனி, கொடுப்பவனே சனி. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவர்கள் மகா பிரியமானவர்களே. ஏனெனில் சிம்மத்தில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது முற்பிறவி செய்த நல்வினையின் பயனால் தான் இந்த சிம்மராசி ஒரு குழந்தை மகம், பூரம், உத்தரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் அவதாரம் எடுக்கின்றார்கள். ஏனெனில் மகாசக்தி மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய மகாசக்தி அவதரித்த நட்சத்திரம்தான் மகம். நீங்கள் ஜெகத்தை ஆள பிறந்தவர்கள் ஜெகதர சருளே, ஜெகத்தை ஆள பிறந்த மகா ஜெகதல பிரபாக்கள் என்று சொல்லலாம். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கவலையை தூக்கி எறிந்து விடுங்கள். உங்கள் போராட்டத்துக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை இனிமே நீரோட்டமான வாழ்க்கை மாறப்போகிறது இன்னும் ஒரு வார காலத்திற்குள். சகோதரிகளே சகோதரர்களே, கவலை வேண்டாம், எல்லளவும் திகைய வேண்டாம். அந்த சனீஸ்வரா வரும் மார்ச் இருபத்தி ஒன்பது வீட்டில் சுக்கிரன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய மூன்று பணக்கிரகமும் எட்டாம் வீட்டில் மறைந்து ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன வீட்டை, பணவீட்டை, குடும்ப வீட்டை, தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது போட்டி போட்டுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் செல்வாக்கு சொல்வாக்கு சிம்மத்தினர் குளிக்கப் போகின்றார்கள். சிலர் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள விலையுறந்த தேர் போன்ற காரில் பவனி வர்ற யோகமும், சிலர் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏக்கர் கணக்கில் உள்ள ஸ்திர சொத்துக்களை வாங்கக்கூடிய ராஜயோகமும், ஏன் சில பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஸ்திர சொத்தை அடுக்குமாடி கட்டடத்தை வாங்கும் யோகமும், மிகப்பெரிய பங்களா போன்ற வீடு அமைக்கும் ராஜயோகமும் சிம்மத்தினர் இந்த முப்பது மாத காலங்களில் பெறப்போவது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இவர்கள் இந்த ரெண்டரை வருட காலங்களில் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல சகோதர சகோதரர்களே. உயிர் இருந்து வாழ்க்கையில் வேறு ஒன்றும் இல்லை, மிச்சம் ஒன்றும் இல்லை, உயிர்தான் மிச்சம். ஒரு வாழ்க்கையில் சிலர் வீதிக்கு வந்து விட்டார்கள், சிலர் நடு தெருவுக்கு வந்து விட்டார்கள், சிலர் நாசமாய் போய்விட்டார்கள், சிலர் உயிர்தான் மிச்சம். அந்த இந்த சனி என்பவர் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி கலங்கடித்து விட்டார். இவர்கள் வாழ்க்கை இனிமே கெடுப்பதற்கு ஒன்றுமில்லை. இப்படிப்பட்ட சனியே கெடுத்தவனே உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும் யோகத்தை இன்னும் ஒரு வார காலங்களில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இந்த சனிக்கு பிறகு அடுத்த சனிக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமா, ஆசீர்வாதமா, அதிசயமா, அற்புதமா, அகிலமே வியந்து பார்க்கும் ராஜயோகமாய் எட்டு திக்கும் புகழ் பறக்கப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையை துரிதப்படுத்துங்கள். சிலருக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில் புதிய நட்புகள், புதிய நட்பு வட்டாரங்கள், புதிய பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் கிடைத்து அந்த பிசினஸ் மூலமாக இவர்கள் பெருங்கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய சகாப்தாக்களை இந்த சனி கொடுத்து விடுவார். ஏனெனில் இவர் கெடுத்து கொடுத்து விடுபவர். அந்த வகையில் சிம்மத்தினால் யோகமானவர்கள். ஏனெனில் சிம்மத்தில் பிறப்பது அவ்வளவு அதிகான காரியம் இல்லை. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரம் ஏற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடகராசியிலிருந்து நண்டு ராசி கடகராசியிலிருந்து மகர ராசிக்குள் அமர்ந்திருக்கும் பொழுது சிம்மம் கடகத்திற்கு மிகப்பெரிய ராஜயோகங்களை இரண்டரை வருட காலங்களில் இந்த சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் தரப்போவது உண்மை. எந்த சனியால் நீங்கள் வெட்கப்பட்டு கலங்கடிக்கப்பட்டவர்கள் இதே சனியால் ராஜயோக மரியாதைகள் உங்களை தேடி வரப்போகின்றது. சகோதர சகோதரர்களே, எதை பற்றியும் சிந்திக்காமல் பானுமைந்தனை முழுமையாய் நம்புங்கள். படைத்த சிவபெருமானை முழுமையாய் நம்புங்கள். ஆதிக்க சக்தியாகிய ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரை முழுமையாய் துதிங்கள். உங்கள் வாழ்க்கையில் வண்ணமயமும் எண்ணமயமும் ஜொலிக்க பெற்று வாழ்க்கையில் மிக பெரும் ராஜயோகம் கிடைக்க பெற்று அனைவரும் பாராட்டப்பட்டும் மிக பெரும் ராஜாங்க மரியாதை கிடைக்கப் போகின்றன. சகோதர சகோதரர்களே, வரும் முப்பது மாதங்களில் உங்கள் வாழ்க்கை முப்பது தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகம், ராஜ யோகம், பதவி சுகம் எல்லாமே கிடைத்து அனைவரும் ஊரே வியந்து பார்க்கும் உன்னதி யோகம் உங்களுக்கு அளிக்கப் போகின்றன. அந்த வகையில் சிம்மத்தினர் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் என்றே நாம் சொல்ல வேண்டும். ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்த சனி இருக்கும் இடம் அவ்வளவு புனிதமான இடம். நீர் வீட்டுகளில் கடகராசியை விட மீவெடுக்க மிகவும் முக்கியம். ஏனெனில் அந்த இடத்தில்தான் சிம்மராசிக்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அதி உச்சம் பெறும் ராசி மீனராசி. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி, மறைமுக ராசி, செல்வங்களை மறைத்து வைத்திருக்கப்படும் ராசி, ரகசியங்களை சொல்லக்கூடிய ராசி, சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ராசி. அந்த ராசியில்தான் இப்பொழுது சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இது ஒரு மிக பெரும் ராஜயோகம். அதனால் உங்கள் வாழ்க்கை இன்னும் ஒரு வார காலங்களில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மன்னவன் போல் வரக்கூடிய ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, எந்த கடனை பற்றியும் நீங்கள் கவலை வேண்டாம். எந்த பிரச்சனை பற்றி நீங்கள் கவலை, எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தபடி பொடியாகி நீங்கள் ராஜாவாய் கெம்பீரமாய் ஜீவிக்கக்கூடிய ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகின்றது. என் அப்பன் ஆறுமுக கடவுள் அனுக்கிரகமும் உங்களுக்கு அதிகம் கிடைக்கப் போகின்றது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சனிப்பெயர்ச்சியே நடந்தாலும் சிம்மத்தின அவசியம் வருடத்திற்கு பன்னிரண்டு முறை பழமுதிர் சோலை இருக்கும் என் அப்பன் வெற்றிவேல் முருகனை குடும்பத்தோடு சென்று தரிசித்து வாங்க. அங்கு இருபத்தி நான்கு நெய்விளக்கு அல்லது ஐம்பத்தோரு நெய்விளக்கு தீபமிட்டு முருகப்பெருமானை இந்த துதியை மீண்டும் ஆறு முறை அல்லது பதினஞ்சு முறை இருபத்தி நாலு பாட்டாய் பாடுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று என் அப்பன் முருகப்பெருமானை நித்தம் துதித்து வெள்ளிக்கிழமை சென்று பழமுதிர் சோலையானை வழிபடுதும் உங்கள் வாழ்க்கை தித்திக்கும் செவிட்டாத தேன்மயம் போல இன்பமயமாக செழிப்பான நீரோட்டமுள்ள வாழ்க்கையை போல சிம்மத்தினர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போறது உண்மை. மேலும் பிரியமான சகோதர சகோதரர்களே, பானுமைந்தன் சனி மறைமுக ஸ்தானத்தை உட்கார்ந்து கொண்டு அவருடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பார்வையை சிம்மத்துக்கு தொழிற்ஸ்தானம் என்று சொல் ரிசவமனை பார்க்கும் பொழுது சினிமா துறையில் இருப்பவர்கள் கொடிகட்டி பறப்பார்கள். இரண்டரை வருட காலங்களில் சிலர் பெரும் தொழிலதிபராக வரக்கூடிய யோகம் ஏற்படும். சிலர் வெளிநாட்டில் கூட கிளை ஸ்தாபனங்களை வச்சு பெருந்தொழில் வரக்கூடிய ராஜயோகத்தை பானுமைந்தன் செய்கின்றான். அவரை ஏழாம் பாடுவை இந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லிய கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது இவர்கள் தனவரவுக்கு குறைவில்லாமல் பணவரவு மற்றவர் போராட்டக்கூடிய ராஜயோகத்தை பெறப்போகின்றார் சிம்மத்தினர். அவருடைய பத்தாவது பரு ஐந்தாம் இடம் என்று பூர்வ தனுர்மனையை பார்க்கும் ஒரு வாழ்க்கையில் செல்வாக்கு சொல்வாக்கு எடுத்து மகப்பெரு ராஜாவை மகாராஜா வளப்போவதே உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, அந்த வகையில் இவர்கள் புண்ணியப்பட்டவர்கள். எப்படிப்பட்டவர்கள்? மேலும் இன்னும் வெறுத்தடைய சனீஸ்வர பகவானுக்கினே திருத்தலம் உலகத்தில் உள்ளது திருநள்ளாறு கஷேத்திரம். காரைக்கால் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் ஒரு சனிக்கிழமை சென்று வாருங்க. சென்று பகவானுக்கு சனி பகவானுக்கு பதினேழு கருங்கு உலக மலர்களை வைத்து எள்ளுருண்டை தானம் செய்து அங்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு நீங்கள் போட்டிருக்கும் ஆடையை நலத்தீர்த்தத்தில் விட்டுவிட்டு அங்கு நீராடி அங்குள்ள ஏழை எளியோர்களுக்கு உடைதானம் உன்னதானம் உதவிகள் செய்து முழுமையா சனீஸ்வரவானே நேருக்கு நேராக வழிபடுங்கள். சிம்மத்தினரே, சாய்ந்து வழிபட வேண்டாம். சிம்மத்தினர் இனிமே சனியை நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இனிமே ஒரு வாழ்க்கையில் யோகம் கிடைத்து விட்டது. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண. பிரியமானவர்களே, நீங்கள் கலங்காமல் பானுமைந்தனை நம்பிக்கையோடு துதியுங்கள், நல்லதே நடக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறியில், சச்சரவின்றி சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று அப்பன் சனீஸ்வர பகவான் மனதார துதித்து வேண்டி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் மிக பெரும் ராஜயோகம், பதவி யோகம், ராஜாயோகம் கிடைத்து இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும் முப்பது தலைமுறைக்கும் தேவையான ராஜயோகத்தை படுத்து சனி பகவான் இவர் வாழ்க்கையில் கெடுத்ததை தடுத்து, தடுத்ததை கொடுத்து, அள்ளி கொடுத்து அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை படுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் இவர் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை கொடுப்பது உண்மை, உண்மை, உண்மை.